கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள். உண்மையும் பரிசுத்தமுமாய் வாழுகிற ஒரு மனிதனை தேடி அவனுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஊழியமாகட்டும், வாழ்க்கையாகட்டும், வேலையாகட்டும், தொழிலாகட்டும், உண்மையும் உத்தமமுமாய் வேலை செய்ய வேண்டும். உண்மையும் உத்தமமுமாய் ஊழியம் செய்ய வேண்டும். பணத்திற்காக ஊழியம் செய்யக்கூடாது. பண ஆசையிலே வாழக்கூடாது. என் பணம், என்னுடைய பணம் என்று வாழக்கூடாது. கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் அவர்களை தேடியும் காணாது போய்விடுவார்கள். வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயந்து வாழ வேண்டும். கர்த்தருக்கு பயந்து ஊழியம் செய்ய வேண்டும். ஊழியக்காரர்களுக்காய் நான் அன்போடு வேண்டுகோள் விடுக்கிறேன். எத்தனை தடைகள் வந்தாலும் ஏழைகளுக்கு கொடுப்பதை நிறுத்தி விடாதிருங்கள். ஊழியம், வடமாநில ஊழியம் செய்கிறவர்களை நிறுத்தி விடாதிருங்கள். அவர்களுக்கு உதவி செய்வதை நிறுத்தி விடாதிருங்கள். ஹல்லேலூயா. ஏழை பிள்ளைகளுக்கு உதவுங்கள். இயேசு சொன்னார், நான் பசியாயிருந்தேன், போஜனம் கொடுத்தீர்கள். வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், வஸ்திரம் தந்தீர்கள். விசாரிக்க வந்தீர்கள். இப்படி அநேக காரியங்களிலே அவர் சொன்னது யாரை குறித்து தெரியுமா? இந்த உலகத்தில் நீங்கள் யாருக்கு உதவி செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள் என்று இயேசு சொன்னார். எதிர்ப்புகள் வரலாம், தடைகள் வரலாம், கண்காணிப்புகள் வரலாம். ஆனால் எத்தனை கண்காணிப்புகள் வந்தாலும் ஏழைகளுக்கு இரங்குங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். உங்களோடு போராடுகிறவர்களை தேடியும் நீங்கள் காணாதிருப்பீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு விரோதமாய், ஊழியருக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஊழியம் என்றால் என்னவென்று தெரியாத ஜனங்கள் நிறைய பேர் கிறிஸ்தவத்திற்குள்ளே இருக்கிறார்கள் அப்பா. அவர்களை எல்லாம் உம்முடைய கரங்களில் கொடுக்கிறேன். நீர் சொன்னீர், உம்மோடு போராடினவர்களை தேடியும் நீ காணாதிருப்பாய். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஊழியத்திலே உங்களோடு போராடுகிறார்களா? ஊழியத்திற்கு எதிரடையாக பேசுகிறார்களா? நான் நான் என்ற ஆணவத்தில் பேசுகிறார்களா? கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். மாத்திரமல்ல, தொழிலிலே, வேலையிலே, குடும்பத்திலே உங்களுக்கு எதிரடையாய் பேசுகிறார்களா? கவலைப்படாதிருங்கள். போராடினவர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தர் பார்த்து கொள்வார். நீ உண்மையாய் ஓடு, உண்மையாய் ஊழியம் செய், உண்மையாய் வாழ். கர்த்தர் எல்லாவற்றிலும் உனக்கு ஆதரவு கரம் நீட்டுவார். இதை நான் அனுபவபூர்வமாக சொல்லுகிறேன், அனுபவபூர்வமாக சொல்லுகிறேன். ஒருவேளை பணத்தடைகள் வரலாம். ஹல்லேலூயா. மனிதர்கள் பண ஆசை கொண்டவர்கள். எனவே அதன் மூலம் பண தடைகள் வரலாம். பயப்படாதே. இயேசு ஒரு வாசல் அடைக்கப்பட்டால் பல வாசல்களை உனக்கு திறந்து தருவார். தொழிலிலே நஷ்டமா, வியாபாரத்திலே நஷ்டமா, வியாபாரத்திலே உனக்கு எதிரடையாக போராடுகிறார்களா? பயப்பட வேண்டாம். இயேசு உன்னோடு கூட இருந்து உன் தொழிலை, உன் வியாபாரத்தை செழிக்கச் செய்வார். ஊழியத்தில் கர்த்தர் வளர்ந்து பெருகச் செய்வார். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.